சொல்லுங்க, திரு திருச்செந்தூர்ல இருந்து வந்திருக்கீங்க.
ஆமாம் சார்.
இப்போ கால் முட்டு சிகிச்சைக்கா வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
கால்ல கிட்டத்தட்ட ஒரு பத்து ஊசி போட்டதா அஹ், என்கிட்ட சொன்னீங்க. அந்த ஹிஸ்டரிய வரக்கூடிய நபர்களுக்கு ஒரு ட்ரஸ்ட், நம்பிக்கைக்காக நீங்க ஒரு சில உங்களுடைய விஷயத்தை ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ட்ரஸ்டா இருக்கும்.
சரி
சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து வந்தீங்க, என்ன பிரச்சனைக்காக வந்தீங்க?
சார், திருச்செந்தூர்லேருந்து நான் வந்திருக்கேன் சார்.
ஓகே.
ரெண்டாயிரத்தி பதிமூணில் எனக்கு வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரி ஆச்சு இந்த காலில்.
ம் ம் ம்
அப்புறம் அதை ஒரு பெரிய அளவாக எடுத்துக்கிடல. அப்புறம் அதோட வலி அதிகமாக அதிகமாக தான் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கும்போது தெரிஞ்சது, இதில் ஒரு அந்த ஏசிஎல் பண்ணுற அந்த அந்த ஏசிஎல்னு சொல்கிற அந்த அது வந்து சுத்தமாகவே கட் ஆயிருச்சு.
அந்த லிகமெண்ட், தசைநார் ஜவ்வு கிழிஞ்சிருந்து. ஓ.
ஆப்ரேஷன் தான் பண்ணணுன்னாங்க. ஆப்ரேஷன் பண்ணிட்டேன்.
ம் ம்
ஆப்ரேஷன் பண்ணி கொஞ்ச நாளே ஒரு ஆறு மாதம் வரைக்கும் அந்த அளவுக்கு ஒன்றும் தெரில.
ம்
அப்புறம் கொஞ்சம் ஹெவியாக நான் வேலை பார்க்குறது பவர் பிளான்ட்ல எப்படியுமே கொஞ்சம் ஹெவியான வேலை இருக்கும்.
ம் ம்
நிறைய படிகள் ஏறி இறங்க வேண்டியதாக இருக்கும்.
ம்
அது ஆக ஆக நார்மலாக வலி கொஞ்சம் அதிகமாயிருச்சு.
ம்
ரெண்டாவது அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணும்போது உங்களுக்கு இன்னொரு இடத்துல தசை நார் கிழிஞ்சிருக்கு, அதனால மறுபடியும் ஆப்ரேஷன் பண்ணணும்.
ம் ஃபர்ஸ்ட் வந்து ஜவ்வு கிழிஞ்சு சர்ஜரி பண்ணிட்டீங்க.
ஆமாம், இந்த இருக்கு.
இந்த சர்ஜரி பண்ண தழும்பு இங்க இருக்கு. ஓ, மறுபடியும் ரெண்டாவது சர்ஜரி பண்ணி செட் ஆகல, மறுபடியும் ரெண்டாவது சர்ஜரி பண்ண நிலைமையில போனீங்க.
ஆமாம், போனேன்.
ம்
அப்புறம் கொஞ்சம் ஒரு சில இது கேட்டு பார்த்தேன். அவங்க எல்லாமே எல்லாமே இந்த மாதிரி சர்ஜரி இல்லாமல் பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க.
ம் ஆ, முட்டுக்கு பத்து ஊசி போட்டேன்னு சொன்னீங்களே, பதினஞ்சு ஊசி போட்டீங்க.
அப்படின்னா ஆமாம், பதினஞ்சு ஊசி சார். பத்து நாளைக்கு ஒரு திருப்பு ஊசி, பதினஞ்சு நா பதினஞ்சு நா ஊசி போட்டிருக்கிறது வரைக்கும் இந்த ஆமாம் சார்.
ம் முட்டுக்குள்ள ஊசி போடக்கூடிய அந்த ஹைலூரிக் ஆசிட் போட்டிருக்கீங்க. ஓ,
அது போட்டப்புறம் கொஞ்சம் பரவாயில்லாம இருந்துச்சு. ஆனால் எனக்கு இன்னுமே அந்த ஒரு ஃபுல்லாக ஒரு கிளியரான ஒரு ஃபீல் ஆகவே இல்லை.
பழைய நிலைமைக்கு வரல, ஃபுல்ஃபில்லான திருப்தியே இல்லாம இருக்கு.
ஆமாம். அது போக இப்போ இந்த காலில் நான் அதிகமாக லோடு கொடுக்கக்கூடாதுங்காட்டி இந்த காலும் எனக்கு வலி எடுக்க ஆரம்பிச்சிட்டு.
இந்த காலம் வலி வந்துருச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஓ,
இப்போ போட்டிருக்கேன் இது ட்ரீட்மெண்ட்டு எனக்கு ஓரளவு நல்லா தெரிஞ்ச மாதிரியே இருக்குது.
இருக்கு. இப்ப அடுத்த மாசம், ஏன்னா இருபது நாள் இது ட்ரீட்மெண்டுடைய இது வந்து குரோத் கொடுக்கும். இது வலியை தாண்டி உள்ளுக்குள்ள கூடிய முட்டை வந்து ரிப்பேர் ஆனதை மறுபடியும் குரோத் பண்ணி சரி பண்ணக்கூடிய ட்ரீட்மெண்ட்.
சரிங்க சார்.
இதுல இருந்து இருபத்தஞ்சு நாள் கரெக்டா பத்து நாள் கழிச்சு மறுபடியும் இண்டிகேட் பண்ணுங்க, என்ன மாற்றம் தெரியுதுங்கிறத இந்த வீடியோ கூட நம்ம கம்பேர் பண்ணுவோம்.
சரிங்க சார். சரிங்க சார். Okay sir.
ஆ, thank.